நாளைக்கு கார்த்திகை மாசம் பிறக்க போது என் கணவரும் என் தம்பியும் மாலை போட போறாங்க. ஒரு நாள் முன்னாடியே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சாமி ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு போட போற மாலையை சுத்தமான பசும்பால்ல போட்டு வச்சிருவோம். எதுக்காக ஐயப்பன் மாலையை பசும்பால்ல போடுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யார் அந்த ஐயப்பன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? அப்பனுக்கு மலையுண்டு கைலாயம், அன்னைக்கு ஒரு மலையுண்டு ஏழு மலை அப்படின்னு ஒரு பாட்டுல நம்ம கேட்டிருப்போம். கைலாய மலையில சிவன் இருப்பாரு, ஏழு மலையில பெருமாள் இருப்பாரு. அப்போ சிவனுக்கும் பெருமாளுக்கும் பிறந்த மகன் தான் ஐயப்பன். சிவனுக்கும் பெருமாளுக்கும் எப்படி ஐயப்பன் பிறந்தாருன்னு தானே கேக்குறீங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்றேன் கேட்டுக்கோங்க. முனிவர் ஒருவர் தேவலோகத்துல இருக்க தேவருக்கு ஒரு அழகான மாலையை கொடுக்கறாரு. தேவர்கள் அந்த மாலையை வாங்கி அவமானப்படுத்துற விதமா அதை கீழே போட்டுறாங்க. அதனால கோபமடைஞ்ச அந்த முனிவர் இனிமே நீங்கெல்லாம் வயசான தோற்றத்துல தான் காட்சி அளிக்கணுங்கிற மாதிரி அந்த தேவர்களுக்கு சாபம் கொடுத்துறாரு. இந்த தேவர்கள்லாம் சிவன் கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்லி உதவி கேட்கறாங்க. அதுக்கு சிவன் தேவர்கள் கிட்ட பாற்கடல்ல இருக்க அமிர்தத்தை கடைஞ்சி எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நீங்க இளமையா மாறிடலாம் அப்படின்னு சொல்றாரு. தேவர்கள்லாம் வயசான தோற்றத்துல இருக்கிறதால அவங்களால இதை பண்ண முடியாது இல்லையா? அதனால அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக சிவபெருமான் சில அரக்கர்கள்லாம் அனுப்பி வைக்கிறாரு. அந்த அரக்கர்கள்லாம் அமிர்தத்தை கடைஞ்சி தேவர்களுக்கு கொடுக்காம அவங்களே வச்சுக்கிறாங்க. அரக்கர்கள் கிட்ட இருந்து அந்த அமிர்தத்தை வாங்குறதுக்காக பெருமாளே மோகினி அவதாரம் எடுத்து பெண் உருவத்துல வராரு. அந்த பெண்ணோட அழகுல மயங்கி அந்த அரக்கர்களும் அவர்கிட்ட அமிர்தத்தை கொடுத்துறாங்க. அந்த அழகுல அரக்கர்கள் மட்டும் இல்லைங்க, சிவபெருமானே மயங்கிடுறாரு. இந்த சமயத்துலதான் சிவபெருமானுக்கும் மோகினி அவதாரம் எடுத்த பெருமாளுக்கும் மகனா பிறக்கிறாரு நம்ம ஐயப்பன். சுத்தமான பசும்பால்ல எந்த கலப்படமும் இருக்காது. தீய சக்திகள் தோஷங்கள் எது இருந்தாலும் அந்த பாலோட போயிடணும் அப்படிங்கிறதுக்காக சுத்தமான பசும்பால்ல மாலையை போட்டு வைக்கிறோம்.